Vaanga Samaikalam Saapidalam. Yummy.
Hi friends, நாம் இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான மசாலா பொரி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து 1/4 கிலோ பொரி வாங்கியிருக்கேன். அதாவது ஒரு பேக்கெட் பொரி. அதுக்கு தேவையானது மிளகாய் பொடி, கறிவேப்பிலை, பொடியாக அரிஞ்ச வெங்காயம், கேரட் துருவியது ஒரு ஹாஃப் கேரட் எடுத்துக்கிட்டோம், ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் வெங்காயம், பெருங்காயத்தூள். அந்த பொரியை வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், டர்மரிக்கும் அதில் மஞ்சத்தூளும் எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறோம். 2 ஸ்பூன் ஆயில் வந்து போதுமானது. இது வந்து சிம்பிளாக குயிக்காக வந்து பண்ணிடலாம் ஒரு 5 மினிட்ஸில். ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அந்த கடுகு வந்து நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக இது கிள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். காஞ்ச மிளகாலாம் வந்து சேர்த்தோன்னா வந்து நல்லா இதுவாகும். அந்த அப்படியே அது ஸ்லோவாக கொஞ்சம் வதங்கட்டோன்னு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாயெல்லாம் ஓரளவுக்கு செவந்து லைட்டாக உங்களுக்கு வாசனை வரும். கடைசியாக வந்து ஒரு ஸ்மால், ரொம்ப ரொம்ப ஸ்மால் ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். ஏன்னா பெருங்காயத்தூள்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நல்ல இந்த மாதிரி பொரியெல்லாம் நல்லா ஜீரணிக்கிற இதுக்கும் நமக்கு அது வந்து உதவும். அதனால் வந்து பெருங்காயத்தூள் நல்ல ஒரு இது கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 4 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ஸ்லோவாக வச்சு பொரிய இந்த மாதிரி வறுத்துக்கணும், வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா அது நல்லா பொரிஞ்சு வர்றதை பாருங்கள், கலரே நல்லா மாறிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்லோவாக வறுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஏன்னா மஞ்சத்தூள்லாம் வந்து பிளட்டை வந்து சுத்தப்படுத்தும், உடம்புக்கு வந்து ரொம்ப கிருமி நாசினி இது. அதனால் எல்லாத்துலேயும் மஞ்சத்தூள் சேருங்க. அப்புறம் வந்து ப்ளைன் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறோம். நிறைய வேண்டாம், ஏன்னா பொரியெலாம் ரொம்ப காரம் இது பண்ணாது. அதனால் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அதை நல்லா ஒரு வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுங்க. ஏன்னா ஆல்ரெடி பொரியிலேயே வந்து சால்ட்டு இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதை நல்லா ஒரு வதக்கிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த பொரியை கொட்டி ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா கலந்து ஒரு 2 மினிட்ஸ் கேஸ்லேயே இது பண்ணணும். எல்லாமே நீங்கள் சிம்மில் தான் பண்ணணும். கடுகு எண்ணெய் காயும் போது கடுகு போடும் போதே சிம் பண்ணிட்டிங்கன்னா எல்லாமே சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இது வந்து ஒரு சிம்பிள் இது பொரி. இது ஆல்ரெடியே நம்ம பொரியும் கடலை வீடியோ கூட ஏற்கனவே போட்டிருக்கோம், மசாலா பொரி. அது இல்லாமல் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் பொரி இது. அதனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த கேரட் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த வறுத்த பொரியை வந்து அள்ளி இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். 1 வீக் வரைக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இதை வந்து ஃபுல்லாக அதில் பாட்டிலில் வந்து இது பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாலும் இது பண்ணலாம், கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக. நெக்ஸ்ட்டு மீதி பொரியில் வந்து ஒரு கப் பொரி எடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அதில் வந்து இந்த துருவிய கேரட் வெங்காயம் இருக்கு இல்லையா, கொத்தமல்லியும் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். லெமன் வேணுன்றவங்க லைட்டாக பிழிஞ்சிக்கலாம். ஏன்னா லெமன்லாம் போட்டிங்கன்னா நமுத்துரும் பொரி, கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் வந்து சிம்பிளாக இந்த வெங்காயம் இந்த கேரட்டை போட்டு நீங்கள் நல்லா கலந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். எப்பப்போ தேவையோ அப்போ வந்து இதை எடுத்து இந்த மாதிரி வந்து கலந்து நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். நல்லா சத்தான ஒரு இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இந்த பனிக்காலத்துக்கு, இப்போ பனி குளிர்காலம்லாம் இருக்குது இல்லைங்களா, மழைக்காலம், இதுக்கெல்லாம் நல்ல ஏற்ற ஒரு ஸ்நாக்ஸு. அதனால் வந்து இது வீட்லேயே நீங்கள் சிம்பிளாக குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், யம்மியாகவும் இருக்கும். இது ஒரு 10 டேஸ் வச்சும் யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி செம்மையா இருக்கும். சமைங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்கப்பா.